அழகன்பட்டி ஒரு அழகான கிராமம். எப்போதும் பரபரப்புடன் காணப்படும். மாலை நேரம் வந்தால் இளைஞர்களின் கூட்டமும் களை கட்டி இருக்கும். இப்போது ஒரு 6 மாதமாக அழகன்பட்டி பயந்து போய் கிடக்கிறது. மாலை வேளை வந்தால் வீட்டை விட்டே வெளியே வரவே அந்த ஊர் மக்கள் பயப்படுகிறார்கள். அப்படி அந்த ஊரில் என்னதான் நடந்தது என்று பார்ப்போமா? அந்த வீடு கிராமத்தில் ஒதுக்குப்புறமாய் உள்ள வீடு. சின்னப்பன் சுந்தரி தம்பதிகள் அந்த வீட்டில் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு காயத்ரி, கதிர் என்ற ஒரு மகனும் மகளும் உண்டு. காயத்ரி கல்லூரி படிக்கும்போது கதிரவன் என்ற பையனை காதலித்து வந்தாள். கதிரவன் ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்தவன். காயத்ரி ஏழை வீட்டில் உள்ளவள். இருவரும் விரும்புவது கதிரவன் வீட்டிற்கு எப்படியோ தெரிந்து விட்டது. கதிரவன் அப்பா காயத்ரி வீட்டிற்கு வந்து அவளை மிரட்டுகிறார். கதிரவனுக்கு எல்லா விஷயமும் தெரிந்து விடுகிறது. இனி தாமதித்தால் என்ன வேண்டும் என்றாலும் நடக்கலாம். காயத்ரி உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. தன் நண்பர்களுடன் கலந்து பேசி காயத்ரியை ஒரு கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொள்கிறான். யாருக்கும் தெரியாத ஊரில் வசித்து வருகின்றனர். காயத்ரி 3 மாதம் கருவை சுமந்து கொண்டு இருக்கிறாள். இவர்கள் இருக்கும் இடம் கதிரவன் அப்பாவுக்கு தெரிந்து அவனை அவருடனே கூட்டி கொண்டு போய்விடுகிறார். காயத்ரி தன் வீட்டிற்கே திரும்ப வருகிறாள். காயத்ரி கர்ப்பமாய் இருப்பதை கதிரவன் அப்பா அறிந்து கொள்கிறான். அவளை தீர்த்து கட்ட முடிவு செய்கிறார். அடியாட்களுடன் இரவு நேரத்தில் வந்து காயத்ரி, அவளது அம்மா, அப்பா, தம்பி அனைவரையும் அடிக்கின்றனர். அனைவரும் இறந்து விட்டதாக எண்ணி கிளம்பி விடுகின்றனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த அவர்களை உறவினர்கள் காப்பாற்றி விடுகின்றனர். 4 பேரும் இறந்து விட்டதாக ஊரை நம்ப வைக்கின்றனர். கதிர் வெளியூரில் தங்கி படிக்கிறான். காயத்ரி, அவளது அம்மா, அப்பா மட்டும் இந்த வீட்டில் இருக்கின்றனர். இவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் உறவினர்கள் வந்து செய்வார்கள். இவர்கள் இரவு நேரங்களில் மட்டும்தான் வெளியே வருவார்கள். அதை ஊர் மக்கள் பார்த்து கொண்டு அவர்கள் ஆவி இரவு நேரங்களில் உலா வருவதாக கதை கட்டி விட்டனர். ஒரு 6 மாதமாக இது தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. கதிரவன் வெளிநாட்டுக்கு பெரிய படிப்பு படிக்க போய்விடுகிறான்.
திடீரென ஒரு நாள் காயத்ரிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கிறார்கள். அங்கே அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. காயத்ரிக்கு குழந்தை பிறந்து வீட்டிற்கு வருகிறாள். குழந்தை அழும் சத்தம் அடிக்கடி வெளியே கேட்கிறது. எல்லாருக்கும் பயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. யாருக்கும் அந்த வீட்டில் நேரடியாக போக தைரியம் இல்லை. கதிரவனுக்கு படிப்பு முடிந்து சொந்த ஊருக்கு வருகிறான். இங்கே அரசு தேர்வில் கிராம நிர்வாக அதிகாரியாக காயத்ரி ஊருக்கு வருகிறான். அழகன்பட்டி ஊரில் மாலை வேளைக்கு பிறகு நடக்கும் திகில் சம்பவத்தை அறிந்து கொள்கிறான். கடைசியாக அந்த வீடு காயத்ரி வீடு என்றும் தெரிந்து கொள்கிறான். ஒரு நாள் அந்த வீட்டிற்கு வருகிறான். உள்ளே யாராச்சும் இருக்குதீங்களா என்று கேட்ட பிறகும் எந்த பதிலும் இல்லை. காயத்ரி அச்சத்தில் உறைந்து விடுகிறாள். கதிரவன் என்ன நடக்கிறது என்று நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு போய்விடுகிறான். ஒரு நாள் இரவு 8 மணி போல காயத்ரி வீட்டிற்கு வருகிறான் கதிரவன். அங்கே மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் காயத்ரி குழந்தையுடன் விளையாடுவதை பார்த்து விட்டான். அவனுக்கு ஒரே சந்தோஷம். காயத்ரியுடன் அவளது அப்பா அம்மா இருப்பதையும் பார்த்து விட்டான். தனது தந்தைக்காகத்தான் பயந்து இப்படி ஒரு இருள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கிறாள் என்று மனதிற்குள் அழுதான். காயத்ரியின் இந்த வாழ்க்கைக்கு இன்றே ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டு சென்றான். காயத்ரி குடும்பத்தை அழித்த பிறகு கதிரவன் அப்பா மனதளவில் நொந்து போனார். இப்படி ஒரு தவறை செய்து விட்டோமே என்று தினம் தினம் தனக்கு தானே தண்டனை கொடுத்து கொண்டுதான் இருந்தார். கதிரவன் வீட்டிற்கு சென்று பார்த்ததை கூறினான். என் மனைவியையும் பிள்ளையையும் நீங்கள் அழைத்து கொண்டு வாரீங்களா, இல்லை நானே அழைத்து வரட்டுமா என்று சாடினான். ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு இருந்த கதிரவன் இல்லை, இப்போ துணிச்சலானவனாக மாறிவிட்டான். காசி தனது குடும்பத்தில் உள்ள உறவினரை எல்லாம் அழைத்து கொண்டு தனது வாரிசை அழைத்து வர சென்றான்.
காயத்ரி வீட்டிற்கு நிறைய ஆட்கள் போவதை பார்த்ததும் ஊர் மக்களுக்கு ஒன்றும் புரியாமல் அவர்கள் பின்தொடர்ந்தனர். எவ்வளவு கூப்பிட்டும் கதவை திறக்கவில்லை. கதவை உடைத்து திறந்தனர். அங்கே காயத்ரி குழந்தையுடன் நின்றாள். ஊர் மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டனர். கதிரவன் அப்பா காசி காயத்ரியிடம் மன்னிப்பு கேட்டார். ஊர் மக்களிடமும் மன்னிப்பு கேட்டார். பிறகு காயத்ரி மற்றும் தனது வாரிசை வீட்டிற்கு அழைத்து சென்றார். ஒரு 3 வருடமாக பயந்து திரிந்த அழகன்பட்டி மக்கள் இப்போது எப்போதும் போல கலகலவென இரவு நேரங்களில் வெளியே திரிந்தனர். காயத்ரி தம்பி கதிர் போலீஸ் ஆபீசராக தனது சொந்த ஊருக்கே வந்தான்.